கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, குறிப்பா அதிக அளவு குடிப்பழக்கத்தினால அடிக்கடி ரத்த வாந்தி எடுக்கிறவங்க இந்த தாமரை தண்டை உங்க உணவுகள்ல அடிக்கடி சேர்த்துட்டு வரும்போது அந்த ரத்த வாந்தி அப்படிங்கிறது கட்டுக்குள்ள இருக்கும். அண்ட் சிறுநீரக கற்களால பாதிக்கப்பட்டவங்களும் இந்த தாமரை தண்டை உங்க உணவுகள்ல சேர்த்துட்டு வரலாம். இது அதிக அளவு கால்சியம் இருக்கிறதுனால உங்க எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குழந்தை பெற்ற தாய்மார்கள் ஆஃப்டர் டெலிவரி இந்த தாமரைப்பூ தண்டை ஒரு சூப்பா வச்சு பருகிட்டு வரும்போது அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளும் கசடுகளும் முழுமையா வெளியேறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த தாமரை தண்டை நைட்டே குடிக்கிற தண்ணியில ஒரு டம்ளர் தண்ணியில ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பா யாருக்கெல்லாம் கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குதோ அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த தாமரை தண்டை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த தாமரை தண்டை மற்ற உணவுகள் நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாகவே எடுத்துக்கலாம். பருப்போட சேர்த்து ஒரு கூட்டா நீங்க மேக் பண்ணி சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு சூப்பா நீங்க மேக் பண்ணி ஒரு சூப் மாதிரியும் குடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா குடிக்கிற தண்ணியில ஊற போட்டு அந்த தண்ணியை நீங்க குடிக்கும்போது அது மூலமாகவும் உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய தாமரை தண்டை இனிமே உங்க உணவு